அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், மற்றும் குறிப்பாக நம் மீது கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா தொழுகையை நபி வழியில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இங்கு ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பேசும் பொழுது, இன்னமல் மூமினூன இஹ்வத்துன் ஃபாஸ்லிஹூ பைன அஹ்வைக்கும் வத்தகுல்லா லஅல்லக்கும் தர்ஹமூன் என்று திருமறையின் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்திலே பேசுகிறான். இன்னமல் மூமினூன இஹ்வத்துன், நம்பிக்கை கொண்ட அனைவரும் சகோதரர்கள்தான். ஃபஅஸ்லிஹூ பைன அஹ்வைக்கும், அந்த சகோதரர்களுக்கு மத்தியிலே நல் இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயப்படுங்கள். லஅல்லக்கும் தர்ஹமூன், இதனால் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இறை நம்பிக்கை கொண்ட அனைவரும் சகோதரர்கள் தான் என்று சொன்னால், யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதரை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, இன்ன பிற நம்பிக்கை கொள்ள விஷயங்களை யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அத்தகைய இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் சகோதரர்களாக இருங்கள். அந்த சகோதரர்களுக்கு மத்தியிலே சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த சகோதரர்களுக்கு மத்தியிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள், சகோதரத்துவத்தை மலரச் செய்யுங்கள். அப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால், இந்த சகோதரத்துவம் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்தீர்கள் என்று சொன்னால், லஅல்லக்கும் தர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ்வினால் அருள் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மார்க்கத்தை பொறுத்தவரை, இஸ்லாத்தை பொறுத்தவரை இந்த சகோதரத்துவத்திற்கும் சகோதரத்துவத்தை சார்ந்து பிறர் நலம் நாடக்கூடிய இந்த பண்பிற்கும் ஏராளமான முக்கியத்துவத்தை இஸ்லாம் வழங்குகிறது. அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், அத்தீனு நசீஹா, இஸ்லாம் என்பதே நலம் நாடுவது தான். நாம் என்ன சொல்வோம் இஸ்லாம்னு சொன்னா, அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும், அல்லாஹ்வுக்கு எதையும் இணை கற்பிக்க கூடாது, அல்லாஹ்வுடைய தூதரை முன்மாதிரியாக ஏற்றிருக்க வேண்டும், வேதத்தை படிக்க வேண்டும், அந்த வேதத்தின் அடிப்படையில் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இப்படி இஸ்லாத்தினுடைய கடமைகளை பற்றியும் கொள்கையை பற்றியும் பேசுவோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதை முன்னிறுத்தினார்கள்?
அத்தீனு நசீஹா, இஸ்லாம் என்றாலே நீங்கள் நலம் நாட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்படுகிறது, நலம் நாட வேண்டும் என்று சொன்னால் எந்தெந்த விஷயங்களில் நாங்கள் நலம் நாட வேண்டும், எந்தெந்த அடிப்படையில் நலம் நாட வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் விளக்கி தருகிறார்கள். லில்லாஹி வ கிதாபிஹி வ ருசூலிஹி வல் ஜமாஅத்தில் முஸ்லிம் வ ஆமாத்திஹிம். நீங்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நலம் நாட வேண்டும், குர்ஆனுடைய விஷயத்தில் நலம் நாட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்தில் நலம் நாட வேண்டும். இந்த வேதத்தையும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஏற்று யார் மக்களுக்கு வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக இருக்கிறார்களோ அந்த தலைவர்களுடைய விஷயத்தில் நலம் நாட வேண்டும். வ ஆமாத்திஹிம், இதை ஏற்றிருக்கிறார்களே மக்கள், அந்த மக்களுடைய அனைவருடைய விஷயத்திலும் நீங்கள் நலம் நாட வேண்டும் என்று இஸ்லாம் அந்த நலம் நாடக்கூடிய விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறது. மேலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு நபித்தோழர் இஸ்லாத்தை ஏற்க வருகிறார். ஜரிம்பி இப்னு அப்துல்லா என்ற நபித்தோழர். நம்மிடத்தில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு நாம் என்ன சொல்லி தருவோம்? லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்ற கொள்கை கலிமாவை நாம் முன்னிறுத்துவோம். முன்னிறுத்த வேண்டும் தான், மாற்று கருத்து இல்லை. குரானை சொல்லித் தருவோம், இஸ்லாத்தின் மீது இஸ்லாமியர்கள் மீது சுமத்தப்பட்ட கடமையை சொல்லித் தருவோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஜரிம்பி இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க பையத் செய்ய வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடத்திலே முன்னிறுத்திய விஷயம் என்னவென்று சொன்னால், வன்னுஸ்ஹில் குல்லி முஸ்லிமின், நீங்கள் அல்லாஹ்வை ஏற்க வருகிறீர்கள், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்க வருகிறீர்கள், இந்த மார்க்கத்தை ஏற்க வருகிறீர்கள், ஆனால் உங்களிடத்திலே ஒரு அடிப்படை பண்பு இருக்க வேண்டும். வன்னுஸ்ஹில் குல்லி முஸ்லிமின், சக முஸ்லிம்கள் விஷயத்தில் நலம் நாட வேண்டும். இஸ்லாத்திற்கு வரக்கூடிய நபித்தோழரிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் முன்னிறுத்திய விஷயம், சக முஸ்லிமிடத்திலே நீ நலம் நாட வேண்டும், அவரிடத்திலே சகோதரத்துவமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்மிடத்தில் ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்கள், சக முஸ்லிம்களிடத்திலே நலம் நாடக்கூடிய அம்சம் நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது? சக முஸ்லிமிடத்திலே சகோதரத்துவம் பாராட்டக்கூடிய விஷயத்தில் நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? மார்க்கம் எந்த அளவிற்கு சகோதரத்துவத்தை முன்னிறுத்துகிறது சிந்தித்து பார்க்கிறோமா? அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையிலே சகோதரத்துவத்தை பேணி நடக்கிறோமா? இன்று வெறுப்பும் பகைமையும் குரோதத்தோடும் ஒரு சமூகம் கடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது முஸ்லிம் சமூகமாக இருக்கிறது. ஒருவருடைய வளர்ச்சி ஒருவருக்கு பிடிக்கவில்லை, ஒருவருடைய துன்பத்தில் நாம் இன்பம் காண்கிறோம், ஒருவருடைய சோதனையில் நாம் சுகம் காண்கிறோம். இஸ்லாம் இதைத்தான் நமக்கு கற்றுத்தந்ததா? இஸ்லாம் இதைத்தான் நமக்கு போதனை செய்ததா? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரர்களும் அப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தான் நமக்கு போதனை செய்தார்களா?
ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அம்சத்தை மார்க்கம் தெல்ல தெளிவாக கற்றுத்தருகிறது. சகோதரத்துவத்திற்கும் அமைதிக்கும் பிறர் நலம் நாடுவதற்கும் பிறர் மீது கருணை காட்டுவதற்கும் பிறர் மீது இரக்கம் காட்டுவதற்கும் முதன்மையான ஒரு மார்க்கம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இஸ்லாத்தை தவிர வேறு மார்க்கம் இல்லை. ஆனால் அதை ஏற்றிருக்கக்கூடிய முஸ்லிம்கள், அதை ஏற்றிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சக முஸ்லிமிடத்திலே, சக தோழனிடத்திலே, சக சகோதரனிடத்திலே அந்த சகோதரத்துவத்தை பின்பற்றவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன இஸ்லாத்தை கடைபிடிக்கிறீர்கள்? நாம் என்ன இஸ்லாத்தை கடைபிடிக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அக்வ முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், லா யுல்லிமுஹு வலா யுஸ்லிமுஹு, அவன் அவனுடைய சகோதரனுக்கு அநீதி இழைக்க மாட்டான், அவன் அவனுடைய சகோதரன் அநீதி இழைக்கவும் விட மாட்டான். அவன் அநீதியும் இழைக்க மாட்டான். அவனுடைய சகோதரன் அநீதி இழைக்கப்படக்கூடிய ஒரு சூழல் அமைந்தால் அவன் அநீதி இழைக்கப்படவும் விட மாட்டான். இன்றைக்கு நம்முடைய பண்புகள் எப்படி இருக்குது சீர்தூக்கி பாருங்க. உலகத்தின் அற்ப சுகத்திற்காக, உலகத்தின் அற்ப பொருளாதாரத்திற்காக நீதிகள் மறக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் நீதிகள் அநீதிகள் இழைக்கப்படுகிறது. இந்த இஸ்லாமிய சமூகத்தில் அநீதிகள் இழைக்கப்படுகிறது சக தோழனிடத்தில். அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரனாக இருக்கிறான், அவன் அவனுடைய சகோதரனுக்கு அநீதி இழைக்க மாட்டான். அவன் அநீதி இழைக்கப்படும் ஒரு சூழலில் இருந்தால் அவன் அநீதி இழைக்கப்பட விடமாட்டான் என்கிறானே. இன்று எத்தனை பேருடைய அநீதியில் நாம் பங்களிக்காமல் இருக்கிறோம்? எத்தனை நபர்கள் அநீதிக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அவர்களுக்கு அந்த அநீதியிலிருந்து பாதுகாப்பு தருகிறோம், நீதியை வழங்குகிறோம், சிந்தித்து பார்க்கிறோமா? ஆனால் நாம் முஸ்லீம், நாம் சகோதரத்துவத்தை பேணுகிறோம். வார்த்தையிலா வாழ்க்கையிலா சிந்தித்து பாருங்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், ஒமன் கான ஃபி ஹாஜதி ஹஹி கான அல்லாஹு ஃபி ஹாஜதிஹி. எவன் தம்முடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக பாடுபடுகிறானோ அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ் அல்லாஹ் முயற்சி செய்கிறான். தேவையுடைய எத்தனை முஸ்லிம் சகோதரர்களை நம்முடைய சமூகத்தில் பார்க்கிறோம். அன்றாட உணவிற்காக, மருத்துவ தேவைக்காக, கல்வி உதவிக்காக பல்வேறு உதவியை எதிர்பார்த்தவர்களாக, தேவையுடையவர்களாக முஸ்லிம் சமூகம் இன்றைக்கு இருக்கிறது. எத்தனை அண்டை வீட்டாருடைய தேவைகளை இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் நிறைவேற்றி இருக்கிறோம். கூடயே இருப்பான், கஷ்டத்தில் இருப்பான், அவனுடைய தேவை என்ன என்பதை நாம் நினைவு கூர்ந்திருக்கிறோமா? அவனுடைய கஷ்டம் துன்பம் என்னவென்று நாம் யோசித்திருக்கிறோமா?
இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? அவனுக்கு துன்பம் தரக்கூடியவர்களாக, அவனுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக, அவனுக்கு தேவைகளை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இன்றைக்கு இருக்கிறோமே. எத்தனை பேர் பலருடைய தேவைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை நம்முடைய கஷ்டமாக எண்ணி, நம்முடைய தேவையாக எண்ணி, நம்முடைய துன்பமாக எண்ணி, என்னுடைய சகோதரன், என்னுடைய தோழன், என்னுடைய கொள்கை சகோதரன் என்று அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். இந்த உலகத்தில் நாம் அவருடைய தேவைகளை நிறைவேற்றினால் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவான் என்று சொன்னால் எது சிறந்தது? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? மேலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், வமன் ஃபரஜ அன் முஸ்லிமு குர்பத்தின், யார் ஒரு முஸ்லிமுடைய துன்பத்தை இந்த உலகத்தில் நீக்கிறார்களோ, ஃபரஜல்லாஹு அன்பு குர்பத்தன் மின் கர்பாத்தி யௌமல் கியாமா, அந்த முஸ்லிமுடைய துன்பத்தை அல்லாஹ் மறுமை நாளில் நீக்குகிறான். எத்தனை பேருடைய துன்பத்தை இன்றைக்கு நாம் நீக்குகிறோம்? பலருடைய துன்பங்களில், கஷ்டங்களில், சோதனைகளில் இன்பம் காணக்கூடியவர்களாக இன்றைக்கு மாறி இருக்கிறோமே. அவனுக்கு அந்த நஷ்டம் ஆயிடுச்சா? ஆகட்டும், அப்படிதான் அவனு. அவனுக்கு அவனுக்கு நிறைய கொழுப்பு. பேசக்கூடுமா இல்லையா? அசைப்படுகிறோமா இல்லையா? பலருடைய துன்பங்களில் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களாக மாறி இருக்கிறோமா இல்லையா? அப்படி என்றால் எது சகோதரத்துவம்? சிந்திக்கிறோமா? அல்லாஹுடைய தூதரர்கள் சொன்னார்கள், மன் அஃலுல் முஸ்லிம், முஸ்லிம்களிலே சிறந்த முஸ்லிம் யார் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யார் எந்த முஸ்லிமுடைய கைகளாலும் நாவுகளாலும் பிற முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுகிறாரோ அவன்தான் சிறந்த முஸ்லிம் என்றார்கள். இன்றைக்கு பல முஸ்லிம்கள் துன்பத்திற்கு உள்ளாகிறார்கள், கஷ்டத்திற்கு உள்ளாகிறார்கள். யாரால்? சக முஸ்லிம்களின் கரங்குகளாலும் நாவுகளாலும். அப்ப நாம் என்ன சிறந்த முஸ்லிமா இருக்க முடியும்? நாம் எப்படி சகோதரத்துவத்தை பேணியவர்களாக, பிறர் நன்முன் நாடக்கூடியவர்களாக இருக்க முடியும்? மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது, உன்னுடைய சகோதரன் கஷ்டப்படுகிறான் என்று சொன்னால் உன்னுடைய கஷ்டமாக நினை. உன்னுடைய சகோதரனுக்கு ஒரு தேவை என்றால் அது உன்னுடைய தேவையாக நினை. மேலும் அல்லாஹுடைய தூதர்கள் சொன்னார்கள், ஒமன் ஷத்தர முஸ்லிமன் ஷத்தரஹுல்லாஹு யௌமல் ஹியாமா, யார் ஒரு முஸ்லிமின் குறைகளை இந்த உலகத்தில் மறைக்கிறார்களோ அந்த சகோதரனின் குறையை அல்லாஹ் மறுமை நாளில் மறைக்கிறான். ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் முன்னாடி ஒரு சின்ன தப்பு செய்யறதுக்கு இல்லை, சும்மா கிடந்தவன் வாய்க்கு அவள் கிடைச்ச மாதிரின்னு வாங்கல்ல, அவனை பத்தி பேசிச்சு அவனை பத்தி பேசி பேசி தாளிச்சு எடுத்துடுறோம். இறை வசனம் நினைவில்லையா? வயுள்ளி குள்ளி ஹுமசத்தில் உமசா, குறை கூறி புறம் பேசி திரியும் அனைவருக்கும் கேடுதான் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானே, அந்த எச்சரிக்கை நினைவில்லையா?
யார் புறம் பேசி திரிகிறார்களோ அவன் தன்னுடைய சகோதரனுடைய இறந்துவிட்ட சகோதரனின் மாமிசத்தை உண்பானா என்று மார்க்கம் கேள்வி கேட்கிறது. கரிஹ்துமு, நீங்கள் அதை வெறுப்பீர்கள், அது போன்று புறம் பேசுவதை வெறுங்கள் என்று இஸ்லாம் கற்றுத் தருகிறது. இன்றைக்கு பிற முஸ்லிம்களுடைய குறைகளை மறைக்கக்கூடிய விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம்? யோசிக்கிறோமா? எது சகோதரத்துவம்? எதை மற்றவர்களுக்கு நாம் எதை நமக்கு நாம் விரும்ப மாட்டோமோ அதை மற்றவர்களுக்கு நாம் விரும்பக்கூடாது. எதை நமக்கு நாம் விரும்புகிறோமோ அதை மற்றவர்களுக்கு விரும்ப வேண்டும். அதுதான் நலம் நாடுவது, அதுதான் சகோதரத்துவம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், தரல் மூமினீன், நீங்கள் மூமின்களை பாருங்கள். எப்படி பாருங்கள்? தராமுஹும் வத்தவாதிஹிம் வத்தஹாத்துஃபிஹிம், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதிலும், ஒருவருக்கொருவர் கருணை புரிவதிலும், ஒருவருக்கொருவர் இரக்கம் காட்டுவதிலும் நீங்கள் மூமின்களை பாருங்கள். கமஸ்ஸலில் ஜசத், அவர்கள் ஒரு உடலை போன்றவர்கள் என்றார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், இசஸ்தகா உலுவும் ததா லஹு சாயிரு ஜசதிஹி பிஸ்ஸஹரி வல் ஹம்மி. உடலில் ஒரு உறுப்பிற்கு பாதிப்பு என்று சொன்னால் எப்படி அனைத்து உறுப்புகளும் துடிக்குமோ, உடலில் ஒரு உறுப்புக்கு பாதிப்பு என்று சொன்னால் ஒட்டுமொத்த உடலும் எப்படி காய்ச்சலால் சுகவீனம் அடையுமோ, அது போன்று மூமின்கள் என்றார்கள். கண்ணுக்கு ஒண்ணுனா எப்படி கை போய் துடைக்குதோ, காலுக்கு ஒண்ணுனா கண்ணு போய் எப்படி பார்க்குதோ, அப்படித்தான் ஒரு மூமின் இருக்க வேண்டும் என்றார்கள். இன்றைக்கு அன்பு செலுத்துவதிலும் கருணை காட்டுவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் ஒரு உடலை போன்று நாம் இருக்கிறோமா? இன்றைக்கு நாம் என்ன பண்றோம்? தன் கையை வைத்து தன் கண்ணை குத்திக் கொள்கிறோம். அல்லாஹுடைய தூதரவர்கள் சொன்னது எதுவும் வார்த்தைக்கா, மெய்சிலிருப்பதற்கா, உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதற்கா? ஒரு உடலை போன்றவர்கள், ஒரு கட்டடத்தை போன்றவர்கள், இது எல்லாம் வார்த்தைக்கா வாழ்க்கைக்கா என்பதை சிந்தித்து பாருங்கள். சகோதரத்துவத்தை அதிகம் போதிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். பிறர் நலம் நாடுவதை அதிகம் போதிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அன்பு செலுத்துவதை அதிகம் போதிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். நாம் எப்படி இருக்கிறோம்? அன்பு செலுத்துறோம், அக்கறை செலுத்துறோம், இரக்கம் காட்டுறோம், கருணை காட்டுறோம். எங்க நம்முடைய முகம் வெளிப்படுதோ அங்க காட்டுறோம். நம்ம கூடயே இருக்கிறவன் கஷ்டப்படுவான், அவனுக்கு அன்பு செலுத்துறது இல்லை, அவன்கிட்ட சகோதரத்துவம் காட்டுறது இல்லை. எங்கேயோ தூரத்தில் இருப்பான், அவனுக்கு கருணை புரிவோம், அன்பு காட்டுவோம், இரக்கம் காட்டுவோம், அன்பு செலுத்துவோம், அவன்கிட்ட சகோதரத்துவம் காட்டுவோம். எதற்கு செய்கிறோம்? அல்லாஹ்வுடைய திருப்திக்காகவா, இல்ல உலக மக்களின் திருப்திக்காகவா? எதற்காக செய்கிறோம்?
அல்லாஹ்வினுடைய திருப்திக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அது அணு அளவில் இருந்தாலும் அல்லாஹ் தீர்ப்பு நாளில் அதற்காக மிகப்பெரிய வெகுமதியை அளிப்பான். உலக திருப்திக்காக செய்தோம் என்று சொன்னால் இந்த உலக மக்களை வேண்டுமானால் நீங்கள் திருப்திப்படுத்தலாம், உலக மக்களிடத்தில் வேண்டுமானால் நற்பேரை சம்பாதிக்கலாம். அல்லாஹ்விடத்தில் சல்லி காசுக்கு பிரோஜனம் இல்லை. உங்களுடைய அமல்கள், செயல்கள், நீங்கள் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் பகைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய நேசத்திற்காக, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக என்று சொன்னால் அதுதான் இஸ்லாத்தில் ஆகச் சிறந்தது. ஒட்டுமொத்த உலகத்தையும் திருப்திப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே நேசத்தையும் திருப்தியையும் பெறவில்லை என்று சொன்னால் அது இழிவுதான், நஷ்டம்தான், கை சேதம்தான். சிந்தித்து பாருங்கள். இன்றைக்குரிய நம்முடைய செயல்கள், அமல்கள் எதற்காக செய்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அஹ்வ முஸ்லிம் லா யுல்லிமுஹு வலா யுக்துலுஹு வலா யஹ்கிருஹு. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறான். அவன் அவனுக்கு அநீதி இழைக்க மாட்டான், அது அவனுக்கு அவன் துரோகம் இழைக்க மாட்டான், அவனுக்கு அவன் கேவலப்படுத்த மாட்டான். இன்றைக்கு பார்க்கிறோம், சக முஸ்லிமுடைய மானம் எப்படி காற்றிலே பறக்க விடப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், ஹித்தகு ஆஹுனா வயஷ்ரி இலா சத்ரிஹி சலாஸ் மராத். இரையச்சம் இங்கே இருக்கிறது என்று மூன்று முறை தன்னுடைய நெஞ்சை குத்தி காட்டி சொன்னார்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறான். அவன் அவனுக்கு அநீதி இழைக்க மாட்டான், அவன் அவனை கேவலப்படுத்த மாட்டான், அவன் அவனுக்கு துரோகம் இழைக்க மாட்டான். இரையச்சம் இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது என்று குத்தி காட்டிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், வயஹசிபும்ரி மின் ஷர்ரி ஐ யஹ்கிரி அகாஹுல் முஸ்லிம். சகோதர முஸ்லிமை கேவலப்படுத்துவது தீமைக்கு ஆதாரமாக இருக்கிறது என்றார்கள். எத்தனை பேரை கேவலமாக ஏளனமாக பார்க்கிறோம் இன்றைக்கு. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், குல்லி முஸ்லிமி அலா முஸ்லிமுன் ஹராம். ஒரு முஸ்லிமுடைய மானம் தமஹு வ மாலஹு வ அருளுஹு, ஒரு முஸ்லிமுடைய மானம் இன்னொரு முஸ்லிமுக்கு புனிதம் புனிதமாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லிமுடைய பொருளாதாரம் புனிதமாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லிமுடைய உடைமை உயிர் இன்னொரு முஸ்லிமுக்கு புனிதமாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அணிந்து அந்த புனிதங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுகிறதா? ஒருவருடைய மானம் நம்மால் பாதுகாக்கப்படுகிறதா? ஒருவருடைய பொருளாதாரம் நம்மால் பாதுகாக்கப்படுகிறதா? சிந்தித்து பாருங்கள். எந்த இந்த உலகத்தின் எதையெல்லாம் விரும்புகிறீர்களோ அது எல்லாம் ஒரு நாள் அழிந்து போய்விடும். உலகத்தினுடைய பொருளாதாரம், உலகத்தினுடைய உணவு, உலகத்தினுடைய அதிகாரம், உலகத்துடைய அந்தஸ்து அனைத்தும் ஒரு நாள் அழிந்துவிடும். சிந்தித்து பாருங்கள். எந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்திற்காக நீங்கள் சகோதரத்துவத்தை இழக்குகிறீர்களோ, எந்த உலகத்தினுடைய அந்தஸ்திற்காக சகோதரத்துவத்தை பாழாக்குகிறீர்களோ, அது எல்லாம் ஒரு நாள் அழிந்துவிடும். நாம் நேசித்த, நாம் ஆசைப்பட்ட அனைத்தும் ஒரு நாள் நமக்கே வெறுப்பாக மாறிவிடும். ஆனால் இந்த சகோதரத்துவம் தான் தலை தலை சிறந்து நிற்கும். எப்படி சொல்றேன் தெரியுங்களா?
நாம் மரணித்து விட்ட பிறகு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று, ஒருவர் மரணித்து விட்டால் ஃபத்தபஹு, அவர்களை பின்தொடர்ந்து அந்த ஜனாசாவை அடக்கம் செய்ய செல்ல வேண்டும். அப்படி அந்த ஜனாசாவிலே கலந்து கொள்ளக்கூடியவர்கள் இறை நம்பிக்கையாளர், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நாற்பது நபர்கள் நின்று அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையில் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படி அத்தனை சகோதரர்களை இன்றைக்கு நாம் சகோதரத்துவத்தோடு சம்பாதித்து வைத்திருக்கிறோமா? இன்றைக்கு நூறு பேரோட தொழுறோம். நான் மரணித்து விட்டால் என்னை நினைத்து கண்ணீர் வடிக்கக்கூடிய எத்தனை சகோதரர்களை நான் சம்பாதித்து வைத்திருக்கிறேன் என்று சுய சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். நம்மில் ஒவ்வொருவர் மரணித்து விட்ட பிறகும் அவர் இருந்தாரே, அவர் என்னிடத்தில் நல்ல விதமாக நட்பு பாராட்டினார், சகோதரத்துவமாக இருந்தார், அவருக்காக அவர் மரணித்து விட்ட பிறகு அல்லாஹ்விடத்திலே நான் கையேந்துகிறேன், அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று பாவ மன்னிப்பு தேடக்கூடிய சகோதரர்களை எத்தனை பேர் சம்பாதித்து வைத்திருக்கிறோம்? என்ன உத்தரவாதம்? அதுதானுங்க சொத்து. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய ஆக கடைசி கடமை, ஆக கடைசி உதவி, ஜனாசாவிலே கலந்து கொண்டு அவருடைய பாவத்திற்காக பாவ மன்னிப்பு கேட்பது. இப்படி பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய மனதார அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சக்கூடிய எத்தனை சகோதரர்களை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். நாம் மரணிச்சுட்டா நம்ம நினைச்சு கண்ணீர் சிந்துகிற, நம்முடைய நினைவுகளை அசை போடுகின்ற, நமக்காக வருந்துகிற, நமக்காக துடிக்கின்ற, நம்மோடு நட்பு பாராட்டிய சகோதரத்துவமாக வளர்ந்த எத்தனை சகோதரர்களை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம் சொல்லுங்கள் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரனாக இருக்கிறான். எத்தகைய சகோதரன்? லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்புல்லா அஹீமா யுஹிப்புல் நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் தமக்கு எதை விரும்புவாரோ அதுவே தன்னுடைய சகோதரருக்கு விரும்பாதவரை அவர் உண்மையான மூமினாக மாட்டார். நான் நஷ்டத்தை விரும்புவேனா? நான் சோதனையை விரும்புவேனா? நான் துன்பத்தை விரும்புவேனா? நான் அவமரியாதை ஏற்படுவதை விரும்புவேனா? நான் கேலி கிண்டாலுக்கு உள்ளாக்கப்படுவதை விரும்புவேனா? ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் எப்படி இழப்பை விரும்ப மாட்டேனோ, நான் எப்படி அநீதியை விரும்ப மாட்டேனோ, நான் எப்படி துரோகத்தை விரும்ப மாட்டேனோ, நான் எப்படி கேவலப்படுவதை விரும்ப மாட்டேனோ, நான் எப்படி நஷ்டத்தை விரும்ப மாட்டேனோ, அதே போன்று என்னுடைய முஸ்லீமை, என்னுடைய சகோதரனை நான் இது அனைத்தும் ஆக விட மாட்டேன். அப்படி யோசிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்? நான் எப்படி இன்பத்தை விரும்புவேனோ, நான் எப்படி லாபத்தை விரும்புவேனோ, நான் எப்படி சுயமரியாதை விரும்புவேனோ, கண்ணியத்தை விரும்புவேனோ, என்னுடைய மானம் காக்கப்பட வேண்டும் என்று எப்படி விரும்புவேனோ, அதே போன்று ஒவ்வொரு சகோதரனினுடைய இன்பத்தையும் மானத்தையும் லாபத்தையும் விரும்ப வேண்டும். இன்றைக்கு அப்படி விரும்பக்கூடியவர்கள் எத்தனை பேர்?
என்னை விட அவன் எங்க வளர்ந்துருவானோ, அவனை விட நான் எங்க கீழே போயிடுவேனோ, காலை இழுத்து சருக விடக்கூடிய ஒருவர்களாக இன்றைக்கு முஸ்லிம்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், அன்பு செலுத்துங்கள். எத்தகைய அன்பு செலுத்துங்கள்? ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமையின் மூலமாக அல்லாஹுடைய தூதர் நமக்கு விளக்கி தந்தார்கள். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று, இதா லகித்தோ வசல்லிமு அலை. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சலாம் சொல்வது கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு சலாம் எப்படி மாறி இருக்கிறது? முஸ்லீம்களிடத்திலே சலாம் என்பது எப்படி இருக்கிறது? சலாம் என்பது சடங்காக, சம்பிரதாயமாக, எப்படி மாற்று மதத்தவர்கள் good morning, good evening, good night சொல்றாங்களோ அது போன்று மாறி இருக்கிறது. சலாம் அதுதான் சலாமா? சலாமிற்கான விளக்கம் அதுதானா? அல்லாஹுடைய தூதர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு என்று யார் சக முஸ்லிமிடத்திலே சலாம் சொல்கிறார்களோ அவர் முப்பது நன்மை அடைந்து விட்டார். அதற்காக விளக்கம் என்ன? அழகிய பிரார்த்தனை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அந்த சகோதரனுக்காக கேட்கிறீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையை சலாம் பற்றி சொல்லும் பொழுது, நீங்கள் உங்களுடைய வீடுகள் இல்லாமல் வேறு வீடுகளுக்கு செல்லும் பொழுது சலாம் சொல்லி அனுமதி பெற்று நுழையுங்கள். அதுவே உங்கள் வீடுகளுக்கு செல்லும் பொழுது உங்கள் மீதே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் சலாம் என்பது முபாரக்கன் தையிபன், அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் பொருந்திய காணிக்கையாக இருக்கிறது சலாம். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சக முஸ்லிமுக்காக கேட்கிறீர்கள், இறைவா அவர்களுக்கு அமைதியையும் அருளையும் அபிவிருத்தியையும் தா என்று கேட்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் சலாம் சொல்றீங்க. உங்களுக்கு பிடித்தவருக்கு சலாம் சொல்றீங்க, பிடிக்காதவருக்கு சலாம் சொல்றீங்க. இதே மனநிலையோடு தான் சலாம் சொல்கிறீர்களா? அல்லாஹ் அவருக்கு அமைதியை தா, அல்லாஹ் அவருக்கு அருளத்தா, அல்லாஹ் அவருக்கு அபிவிருத்தியை தா, அப்படிதான் நான் அவருக்கு பிரார்த்தனை செய்கிறேன் என்ற எண்ணத்தில் தான் சலாம் சொல்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், லா ததுகுலுல் ஜன்னா ஹத்தா தூமினு, நீங்கள் இறை நம்பிக்கையாளராக ஆகும் வரை சொர்க்கத்தில் நுழைய முடியாது. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வலா தூமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் நேசிக்காத வரை நீங்கள் மூமினாக முடியாது. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவுலா அதலுக்கும் அலா ஷையின் இஸா ஃபாத்துஹு தஹாபைத்தும். அப்படி சகோதரத்துவத்தை, நேசத்தை, அன்பை பரவக்கூடிய ஒரு செயலை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? சொல்லிவிட்டு சொன்னார்கள், அஃப்சு சலாம் பைனக்கும், நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே சலாத்தை பரப்புங்கள். ஏன் என்று சொன்னால் சலாம் அழகிய பிரார்த்தனையாக இருக்கிறது. அவருக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்கள், அவருடைய அருளுக்காக, அவருடைய அமைதிக்காக, அவருடைய அபிவிருத்திக்காக. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள்தான் நேர்வழியிலே நம்மை நிலைத்திருக்க செய்யும், அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி தான் நம்மை செல்வந்தர்களாக மாற்றும், அல்லாஹ்வுடைய அமைதி தான் நமக்கு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கிறது. அத்தகைய மாபெரும் காணிக்கை தான் சலாம்.
அந்த மனநிலையில நாம் இன்னைக்கு சலாம் சொல்றோமா? அந்த சலாம் தான் உங்களிடத்திலே சகோதரத்துவத்தையும் நேசத்தையும் அன்பையும் இரக்கத்தையும் உருவாக்கும். அந்த சலாம் தான் உங்களை உண்மையாளரான மூமினாக மாற்றும். அந்த சலாம் தான், அந்த மூமின் தான் உங்களை சொர்க்கத்திலே நுழைய வைக்க செய்யும். இன்றைக்கு சலாம் எப்படி மாறி இருக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், யுக முடிவு நாள் வராது. எந்த நாள் வரை? தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் சொல்லக்கூடிய நிலை வரும் வரை யுக முடிவு நாள் வராது. இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? சலாம் சொல்வதில் எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள். பணக்காரனாக இருந்தால், அந்தஸ்தில் உயர்ந்தவனாக இருந்தால் அவனை தேடி போய் சலாம் சொல்றோம். ஏழையாக இருக்கக்கூடியவர், அந்தஸ்தில் இல்லாதவர், வயதில் குறைந்தவர் உங்களை நோக்கி சலாம் சொன்னால் அந்த சலாமிற்கு கூட பதிலளிக்காமல் தலையை ஆட்டிவிட்டு மௌனமாக செல்கிறோம். எப்படி சகோதரத்துவம் மலரும்? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இருவர் சண்டையிட்டுக் கொண்டால், இருவர் மோதிக்கொண்டால் முதலிலே யார் சலாம் சொல்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்றார்கள். ஏன் சொன்னார்கள்? ஏன் என்றால் அந்த சலாம் அழகிய பிரார்த்தனை, காணிக்கை நிறைந்த, பாக்கியம் நிறைந்த அல்லாஹுடைய காணிக்கையாக இருக்கிறது. அந்த சலாம் உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வெறுப்பையும் பகைமையையும் குரோதத்தையும் துரோகத்தையும் முறிக்கும். அந்த சலாம் உங்களுக்கு மத்தியிலே நேசத்தையும் அன்பையும் கருணையும் இரக்கத்தையும் உருவாக்கும். அத்தகைய நேசம், கருணை, சகோதரத்துவம் தான் உங்களை உண்மையான இறை நம்பிக்கையாளராக மாற்றும், உண்மையான மூமினாக மாற்றும். அத்தகைய உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் தான் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே பிரசவிக்க செய்யும். அது போன்ற ஒரு சகோதரத்துவத்தை நாம் மலரச் செய்து அத்தகைய சகோதரத்துவத்துடன் வாழ்ந்து மரணித்து ஈருலகிலும் வெற்றி பெறக்கூடிய கூட்டமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்வானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.